அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ வெனஸ்டே அண்ட் சண்டேல ஒரு ஃபுல் மார்க்கெட் அப்டேட் உங்களுக்கு செக்டார் வைஸா கிடைக்கும். மற்ற நாள்ல டெய்லி வந்து நம்ம மார்க்கெட்ல என்ன நியூஸ் இருக்கு, மற்ற ஸ்டாக்ஸ்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்ற மாதிரி கொடுக்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த 2 நாளா மார்க்கெட்டு எப்படி போயிருக்கு அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல எந்த ஸ்டாக்ஸும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்றதில்ல. நீங்க எந்த பங்கு வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து இறங்கிதான் இருக்கு சார். இப்படியே இறங்கிக்கிட்டு இந்த 24க்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சார், இன்னும் வந்து எஃப்ஐஐஸ் வந்து வித்துக்கிட்டு இருக்காங்களா, என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
மார்க்கெட் வந்து குளோபலாவும் வந்து ஒரு வீக்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு ஒரு நெருக்கடியான நிலைமையை ட்ரம்ப் உருவாக்கிட்டு இருக்காருன்றதையும் பார்க்கிறோம். பொதுவாக குளோபல் மார்க்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நேற்றுக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தை அப்படின்றதும் ஓரளவுக்கு இறக்கத்தோடு தான் முடிஞ்சது. குறிப்பா S&P 500, Nasdaq எல்லாமே ஒரு 0.5% மேலாக இறங்கி முடிஞ்சதை பார்த்தோம். அதே நேரம் டவ் ஜோன்ஸ் வந்து நேற்று கொஞ்சம் இறங்கினாலும் இன்னைக்கு அதில் ஓரளவுக்கு கொஞ்சம் ரெக்கவரி ஆகி அந்த லாஸை ரெக்கவரி பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்து இன்னைக்கு துவங்கிய ஆசிய சந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜப்பானோட நிக்காய் ஓரளவுக்கு பாசிட்டிவாகவும், சிங்கப்பூரோட ஸ்ட்ரைட் டைம்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருந்தது நம்ம பார்த்தோம். அதே நேரம் ஹாங்காங் வந்து மைனஸ்ல போயிருக்கு, தாய்வான் சந்தை கொஞ்சம் மைனஸ்ல போயிருக்கிறத பார்க்கிறோம். சீன சந்தை ஓரளவு கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டு நிக்கிறதையும் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ஆசிய சந்தைகள்ல சில ஏறி சிலது இறங்கி அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இன்னைக்கு ஆரம்பிச்ச நம்மளுடைய நிப்டி அப்படின்றது, நம்மளுடைய நிப்டினுடைய இறக்கம் அப்படின்றது தொடர்ந்து நிகழ்ந்துட்டே வர்றதை நம்ம பார்த்துட்டே வரோம். ஏறக்குறைய நானும் தொடர்ந்து சொல்லிட்டே வரேன், 24,600 முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த சப்போர்ட் லெவலில் தான் இப்போ இன்னைக்கு ஓரளவுக்கு உடைச்சி 24,574ல முடிஞ்சிருக்கு. பார்க்கணும். நாளைக்கு ஒருவேளை இன்னொரு பியர் கேண்டில் வந்தது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நிலைமை மோசமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து நம்ம டெக்னிக்கலா பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மேல 25,000 மிக வலிமையான தடநிலையா மாறினதையும் இப்போதைக்கு அந்த 24,600 இப்போ பிரேக் பண்ணிருக்கு. நாளைக்கும் இதை க்ளோசிங் பேசிஸ்ல கீழே வந்தது அப்படின்னா வீக்னஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆக நிப்டி அப்படின்றது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வீக்னஸ்ல முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து கடந்த கிட்டத்தட்ட இதனுடைய அந்த வீழ்ச்சி அப்படின்றது வந்து ஜூன் மாசம் 30ஆம் தேதி ஆரம்பிச்சது, ஜூலை முழுக்க விழுந்து ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்குமே எப்படி இருக்கு, வீழ்ச்சியில் தான் இருந்துகிட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம்.
இதை தாண்டி நம்ம குளோபல் சினாரியோ எடுக்கும்போது ட்ரம்ப்போட டெய்லி கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது இந்தியாவுக்கு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ரஷ்யா கிட்ட ஆயில் இம்போர்ட் பண்றதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டதோடு மட்டும் இல்லாமல் நாங்க செகண்டரி டேரிஃப் அதிகமா போடுவோம் அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. நேத்திக்கு ஒரு பத்திரிகையாளர் ட்ரம்ப் கிட்ட கேட்கும்போது இந்தியா வந்து சொல்றாங்களே, நீங்க யுரேனியம், ஃபெர்டிலைசர், மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் கூட ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்றீங்க, யூஎஸ்எஸ் இம்போர்ட்டிங் அப்படின்னு வந்து ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்களே, நீங்க ரஷ்யன் ஆயில வாங்குறதை நிறுத்துங்கன்னு சொல்றீங்க, நீங்களே இம்போர்ட் பண்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவரு அதை பத்தி எனக்கு ஐடியா இல்லை, நான் செக் பண்ணிட்டு திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லி அதை கட் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் போயிட்டார். ஆக இது பண்றது அப்படின்றது வந்து தெரிஞ்சே புல்லிங் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்கப்படுகிறது. இந்தியாவை வந்து இந்த மாதிரி புள்ளி பண்றது அப்படின்றது ஒவ்வொரு காலகட்டத்துல அமெரிக்கால நடந்துகிட்டு தான் வந்திருக்கு. கடந்த காலங்களில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நியூக்ளியர் டெஸ்ட் பண்ண ஒரு காலகட்டத்துல அந்த மாதிரி 2-3 சினாரியோ அந்த நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன்ல கையெழுத்து போடாதப்போ இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள்ல அமெரிக்கா வந்து அழுத்தம் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தை இப்ப அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பா நம்முடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழலா கூட அமையலாம். ஏன்னா கச்சா எண்ணெய் விலை நம்ம கன்செஷன் ரேட்ல வாங்கிட்டு இருக்கோம் ரஷ்யால இருந்து. அதை வந்து வேற ஒரு இடத்துல இருந்து சோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாங்குற விலை அப்படின்றது இப்ப வாங்குறதை விட கூடுதலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது பொதுவாகவே நம்மளுடைய நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு பாக்குறோம். இது ஒரு பக்கம் இருக்கிற இன்னைக்கு முக்கியமான ஒரு செய்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட மானிட்டரி பாலிசி ரிவ்யூ மீட் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ரிவ்யூ மீட் அப்படின்றது பொதுவாகவே வந்து 2 மாசத்துக்கு ஒரு முறை அவங்க நடத்துவாங்க. இந்த ரிவ்யூ மீட்ல முடிவுல அவங்க கொடுத்த தகவல் என்னன்னா, வட்டி விகிதத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு அவர் முடிச்சிட்டாரு. ஸோ எந்த மாற்றமும் இல்லாத ஒரு சூழல் அப்படின்றது ஆக்சுவலா தொடர்ந்து வட்டி விகித குறைப்பு என்பது வேலையில அவங்க இறங்கியிருக்காங்க முன்னாடி பார்த்தோம் இல்லையா? போன மீட்டிங்ல பாத்தீங்கன்னா 100 பேசிஸ் புள்ளிகள் என்ற அளவுக்கு குறைச்சிருக்காங்க. அந்த 100 பேசிஸ் புள்ளி குறைச்சதுக்கான தாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்துக்கு சிறப்பாக தான் செயல்பட்டு வர்றதாகவும் ஆர்பிஐ கவர்னர் சொல்லிட்டே இருக்கிறார். அதே நேரம் இன்னைக்கு மீட்டிங் முடிவுல அவர் பேசும்போது சொன்ன சில முக்கியமான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வளர்ச்சி விகிதம் வந்து வலிமையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா சொல்றாரு. இந்த வருடமும் நம்ம வந்து 6.5% ஜிடிபி குரோத் ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பொதுவாகவே அவர் இந்த லெண்டிங் ரேட் வந்து இப்போதைக்கு இந்த ரிப்போ ரேட் 5.5% தான் இருக்கு, தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டு வரோம், தேவையானப்போ வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே சமயம் இன்ஃபிளேஷன் வந்து அவங்க முன்னாடி 3.6% ஏதோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
அதை வந்து இன்னும் குறைச்சி 3.1% குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றது இது ஒரு சாதகமான ஒரு அம்சமா பார்க்கலாம் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு. அதே மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டும் கண்ட்ரோல்ல இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ரூபாயின் மதிப்பு வந்து தொடர்ந்து கடும் வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை 87.5 87.6 அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. டாலர் ஸ்ட்ராங்கா மாறுது, ரூபா வீக்கா மாறுது. இது வந்து நம்ம அதிகமாக இறக்குமதி செய்யக்கூடிய இந்தியா போன்ற நாட்டுக்கு அவ்வளவா நல்லதில்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ அடுத்த கூட்டம்ன்றது செப்டம்பர் 29ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக் ஈவெண்ட்னா இதை ஒண்ணு சொல்லலாம். குளோபல் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ட்ரம்ப் எடுக்கிற மற்ற நடவடிக்கைகளை சொல்லலாம். ஒன்னு பாசிட்டிவா இருக்கு, ஒன்னு நெகட்டிவா இருக்கு.
Okay sir. So இப்போ இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, ஒரு பக்கம் ட்ரம்ப் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சார், ரிசல்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்து முடிஞ்சிருச்சா, இல்ல அதுல இன்னும் பெண்டிங் இருக்கா? நம்ம ஆல்ரெடி ரிசல்ட்டை பத்திலாம் தனியாவே சொல்லியிருக்கோம். இன்னும் அதுல ஏதாவது ரிசல்ட்டோட இம்பாக்ட் ஏதாவது மார்க்கெட்டுக்கு இருக்கா, எப்படி சார்?
ரிசல்ட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. மெஜாரிட்டி வந்தாச்சு நான் சொன்னேன். அப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சம் ரிசல்ட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. அந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றது இப்ப இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சில முக்கியமான நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிஎஃப்சியோட Q1 result வரும்போது அதாவது 21% என்ற அளவுக்கு ப்ராஃபிட் ஜம்ப் ஆயிருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதே மாதிரி பஜாஜ் ஆட்டோவோட ரிசல்ட்டும் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இன்னைக்கு வந்திருக்கு. சமீபத்தில் வெளியான சில முக்கியமான ரிசல்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ கடந்த 2 நாட்களாக வந்துட்டு இருக்கிற ரிசல்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். பட் முன்னாடி வந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வந்து சில நிறுவனங்கள் ஓரளவுக்கு லாபம் சம்பாதிச்சாலும் ஹெவி வெயிட்ஸ் சொல்லக்கூடிய சில முக்கிய நிறுவனங்கள் சந்தை எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்காதனால இப்போதைக்கு Q1 result அப்படின்றது நம்ம வந்து ஒரு நியூட்ரல் ஏரியால தான் இருக்கிறதா எடுத்துக்கணும். பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி முழுசாவும் நெகட்டிவ்னு சொல்ல ஒதுக்கிறதுக்கான வழி இல்லை. பட் இப்போதைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, தாக்கு பிடிக்கிற இடத்துல தான் இருக்கிறோம். பட் ஓவராலா கொஞ்சம் நெகட்டிவ் இம்பாக்ட் அதிகமா இருக்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
ஓகே சார், செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
செக்டார்ஸ் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பேங்க் நிப்டி, அதாவது நிப்டி, அதாவது வங்கித்துறை மட்டும்தான் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி இன்னைக்கு நின்னதை நம்ம பார்க்கிறோம். மற்றபடி மீதி எல்லா துறைகளுமே இன்னைக்கு இறங்குமுகமாக தான் இருந்தது. நம்ம நிப்டி வந்து 0.31% அப்படின்றது இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பேங்க் நிப்டி மட்டும் 0.09% ஒரு மார்ஜினலி அது என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் மேல தலையை கொஞ்சம் மேல தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. பெரிய ஏற்றம் சொல்ல முடியாது, பெருசா வேலை அப்படின்றதான். கொஞ்சம் நல்ல ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆட்டோமொபைல் செக்டார் கூட இன்னைக்கு என்ன ஆச்சு, செல்லிங் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சதை பார்த்துட்டோம். அதுவும் ஒரு 0.5% ஒரு இறக்கம். எஃப்எம்சிஜி பொதுவா மோசமான சூழ்நிலையில எஃப்எம்சிஜி செக்டார் தான் என்ன பண்ணும், கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா இன்னைக்கும் அந்த தாக்கு பிடிக்கிற கதை முடிஞ்சாச்சு. இன்னைக்கு பெரிய இறக்கத்துக்கான வழியும் வந்தாச்சு. பட் இன்னொரு நாள் இன்னும் இறக்கம் இன்னும் கொஞ்சம் வரும்போது இதுல 1 or 2 டேஸ்ல பையிங் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எஃப்எம்சிஜில ஒரு கண் வைக்கலாம். ஆனா இன்னைக்கு பெரும் வீழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபார்மா செக்டார். ஃபார்மா செக்டார் அப்படின்றது இப்போ யூஎஸ் நம்பி வியாபாரம் பண்ணக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இப்போ போற போக்குல ட்ரம்ப் வந்து இதை கொஞ்சம் ஈகோ இஷ்யூவா எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையில்லாத குடைச்செல்லாம் கொடுப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. அதனால ஃபார்மா துறையும் வந்து பெருமளவு இன்னைக்கு ஒரு பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி ஓரளவுக்கு தாக்கு பிடிச்ச ஐடி துறை அப்படின்றது மீண்டும் அந்த வீழ்ச்சியின் பாதைக்கு இப்ப திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த இன்னொரு நாள் இறங்க ஆரம்பிச்சதுன்னா அடுத்தடுத்து தொடர் இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மெட்டல்ல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இறக்கம் தான். ஆனா மற்ற எல்லா துறையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிட்டு தான் இருக்கு. ஒரு நாள் 2 நாள் இறக்கம்னா பரவாயில்ல, அது தாக்கு பிடிச்சிக்கும். அதன் பிறகு ஒருவேளை மார்க்கெட் ஏறினால் மெட்டல் தான் முதல் துறையா ஏறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். அதே நேரம் இதுவரைக்கும் நிப்டி கொஞ்சமா இறங்கினா கூட ஓரளவுக்கு ஏற்றத்துல தாக்கு பிடிச்ச மிட் கேப் ஸ்மால் கேப் துறை என்னாச்சு அப்படின்னா இன்னைக்கு நிப்டி வந்து 0.31% இறங்கி இருக்கிற ஒரு நிலையில நம்ம பார்க்க வேண்டிய ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாமே, அது குறிப்பா ஸ்மால் கேப் 1.13% சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு மெல்ட் டவுன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கடுமையான இறக்கம் அப்படின்னே சொல்லலாம். அது நிகழ்ந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். மிட் கேப்லயும் வந்து கிட்டத்தட்ட 1% 0.9 அப்படி சொல்லக்கூடிய வகையில இறக்கம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆக வங்கித்துறை தவிர மீதெல்லாம் இன்னைக்கு இறக்கமா இருக்குது. ஆனா மார்க்கெட் திரும்பினா முதல்ல நமக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியது எதுவா இருக்கலாம், மெட்டலாக இருக்கலாம்.
Okay sir. Sir அதே மாதிரி தங்கத்தோட இதையும் கேட்கணும்னு நினைச்சேன் சார். தங்கம் வந்து ரொம்ப விலை ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸே வந்துச்சு. தங்கம் வந்து இன்னும் ஏறிக்கிட்டு இருக்கா எப்படி சார்?
தங்கம் இன்னும் தொடர்ந்து ஏற்றத்துல இருக்கு. நம்ம சொன்னோம் அது அந்த 1,00,000 புள்ளிகளை அடுத்த கட்டமா ஏறும்போது கொஞ்சம் ஒரு தடைநிலை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1,00,000 நான் சொல்றது வந்து MCXல 10 கிராம் தங்கம் 24 கேரட். அது வந்து முன்னாடி அந்த 1,00,000 10 கிராம் தங்கம் 1,00,000 தொடும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும்னு பார்த்தோம். அந்த ரெசிஸ்டன்ஸ் கண்டிப்பா வந்தது. ஏன்னா முன்னாடி 22ஆம் தேதி ஜூலை மாசம் கூட அங்க போய் தொட்டுட்டு கீழ் நோக்கி இறங்கி 97,500 வரைக்கும் இறங்குச்சு. இப்ப மீண்டும் இப்ப 97,500 ஏறி எங்க இருக்கு, 1,00,800, 878 இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அதனுடைய முந்தைய தடைநிலையை உடைத்து கொண்டிருக்கிறது. உடைப்பதற்கான எல்லா முயற்சியும் இருக்குது. ஒரு வேளை இது வெற்றிகரமாக உடைக்கப்பட்டால் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது தங்கம் அடுத்த கட்டமாக பலமாக ஏறலாம். பங்கு சந்தையோட வீழ்ச்சி அப்படின்றது தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னா தங்கம் இப்ப இருக்கக்கூடிய அந்த 1,00,800 அப்படின்ற இந்த புள்ளியிலிருந்து அடுத்த கட்டமா அது இன்னொரு ஏற்றம்னு சொன்னா இதனுடைய ஒரு சுமார் ஒரு டார்கெட்டா நம்ம சொல்றது வந்து அடுத்த கட்டமாக ஈவன் 1,06,000 அப்படின்ற புள்ளியை கூட நோக்கி நகராத ஒரு 5%க்கான ஒரு நகர்வு இருக்கலாம். இது சக்சஸ்ஃபுல்லா மேல போச்சு அப்படின்னா இன்னொரு 5% நகர வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே நான் கோல்டை விட சில்வர்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். சில்வர் எங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டது. சில்வரனுடைய இப்போ அந்த 1 கிலோ வெள்ளி அப்படின்ற ஒரு நிலவரம் எங்க போயாச்சு? 1,13,000 ரூபா. இது வந்து MCXல வியாபாரம் கூடிய வெள்ளி. நம்ம இது எங்கிருந்து சொல்லிட்டு வரோம்? தங்கமும் வெள்ளியும், அதாவது 10 கிராம் தங்கம் 96,000 இருந்த போது 1 கிலோ வெள்ளியும் 96,000 இருந்துச்சு. இப்ப தங்கம் 96,000 இருந்து 1 லட்சத்துக்கு, அதாவது 4,000 புள்ளிகள் ஏறி இருக்கிற நிலையில சில்வர் எவ்வளவு போயிடுச்சு? கிட்டத்தட்ட 17,000 புள்ளிகள் ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். தங்கத்தில் முதலீடு செய்வதை விட வெள்ளியில் முதலீடு செய்வது அதிக லாபத்தை கொடுக்கும்னு சொன்னோம். இன்னமும் வெள்ளி வலிமையா தான் இருக்கு. இது தங்கத்தை ஓரம் கட்டிட்டு இது தன்னிச்சையாக நகர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணுது. இது உச்சமா வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தொட்டது. வெள்ளி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஹையஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 1,16,641. இது MCXல முடிஞ்சதை சொல்றேன். ஸோ 1,16,000 இருக்கும், 1,13,000 இருக்கு. ஸோ பழைய உச்சம் அங்க தடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. 1,16,000ல 1,16,000 உடைக்கப்பட்டால் மீண்டும் எப்படி தங்கம் நான் சொன்னேன் 4,000 புள்ளி ஏறும் சொல்லும்போது இது அதை விட மிக அதிகமாக ஏறுவதற்கான வாய்ப்பு.
ஸோ மார்க்கெட்ல வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு சார். இப்போ நம்மளோட கிளாஸ் என்னென்ன வருது அப்படின்றத சொல்லுங்க சார்.
வர சண்டே அன்னைக்கு நமக்கு basics of stock market program இருக்கு. பங்கு சந்தையில புதுசா வர்றவங்களுக்கான ஒரு அறிமுக வகுப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இல்லத்தரசிகள் எல்லாருமே அதில் பங்கு பெறணும். அவங்களும் வந்து ஃபைனான்சியல் மார்க்கெட் பத்தி தெரிஞ்சுக்கிறது நல்லது. வீட்டில இருந்தே வருமானம் ஈட்டுவதற்கான ஒரு வழியை கொடுக்கக்கூடியது பங்கு சந்தை தான். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம MSM பயிற்சி வகுப்பினுடைய கடைசி வாரத்துல இப்ப இருக்கிறோம். நெக்ஸ்ட் மண்டேல இருந்து புதிய பேட்ச் ஆரம்பிக்கிறோம். அதுல வந்து நம்ம 60 வயதுக்கு தேவையான ஒரு ரிட்டையர்மெண்ட் போர்ட்ஃபோலியோ எப்படி தயார் பண்றது, ஷார்ட் டேர்ம் போர்ட்ஃபோலியோ எப்படி தயார் பண்றது என்பதை நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாம் படிச்சு ஒவ்வொருத்தரும் தாங்களாகவே முடிவெடுக்கும் நபராக மாறுவதற்கான ஒரு பயிற்சி வகுப்பு. இது ஒரு life time skill.
Okay sir. So இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு இப்பவே கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கூட கிளாஸ் டீடைல் வேணும் அப்படின்றத நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு டீடைல் அனுப்பிச்சிருவாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.